அனைவருக்கும் வணக்கம். வேதா ஜோதிட வித்யாலயத்தின் ஜோதிட பயிற்சி இன்றைய முதல் வகுப்பிலேயே பயிற்சிக்குண்டான தகவல்களை கொடுக்கிறோம். அதாவது ஜோதிடம் என்பது பல்வேறு விதமான கூற்றுக்கள் இருந்தாலும் ஜோதிஷம் என்றால் தன்னை அறிவது என்று அர்த்தம். தயவுசெய்து இந்த வீடியோவை முழுமையான அளவுக்கு பாருங்கள். அப்போ தான் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்குமே ஒரு புரிதல் உணர்வு வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஒரு ஐடியாங்கிறது கிடைக்கும். இப்போ ஜோதிடம் என்றால் ஜோதிஷம் அப்படின்னு பார்க்கும்போது விளக்கு, நாம் செல்லக்கூடிய பயணிக்கக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல விதமான பாதை, தீய பாதை போன்றவற்றை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒளியாக உள்ளது. அந்த ஒளி என்று சொல்லும் பொழுது ஜோதி என்றால் முதலில் அந்த நபர் தன்னை யார் என்று முதலில் அறிதல் வேண்டும். அப்பொழுதுதான் பார்க்கும்பொழுது அந்த கலை என்று சொல்லக்கூடியது முழுமையான அளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. சரி, ஜோதிடம் எப்பொழுது தோன்றியது அப்படி என்று பார்க்கும் பொழுது, ஜோதிடம் என்று சொல்லக்கூடியதை பார்க்கும் பொழுது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தோன்றியதாக வரலாறுகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதாவது ராமாயணம் மகாபாரத்தில் பயன்படுத்தப்பட்ட சக்கரவியூகங்கள், திரிசூல வியூகங்கள் இவை அனைத்தும் பார்க்கும் பொழுது நியூக்ளியர் பாம்ஸ்க்குண்டான தன்மைகள் இருந்ததாக ரஷ்ய விஞ்ஞானிகள் இதுநாள் வரை ஆராய்ந்து வருகிறார்கள். மூன்று, இது ஒரு மதத்துக்கு உண்டானதா என்று பார்க்கும் பொழுது மதத்துக்கு உண்டானது கிடையவே கிடையாது. அதற்குண்டான விளக்கத்தை நான் தற்சமயம் கொடுக்கிறேன். அதாவது ஜோதிஷம் என்பது ஜோதிடம் தான் யார் என்பதை பற்றி தன்னை பற்றி முழுவதுமாக அறியும் செயல். இரண்டாவது அப்படின்னு பார்க்கும்போது இது வேதத்தின் கண் ஜோதிடம் என்று அழைக்கப்படுகிறது. வேதத்தின் கண் என்று சொல்லக்கூடியது ஜோதிடம். அதன் பெயர் வான சாஸ்திரமாக உள்ளது. அதே சமயம் வான சாஸ்திரமாக அமையிருக்கு. அதே மாதிரி பார்க்கும் பொழுது வேதத்தில் சிக்ஷை, வியாக்கரணம், சந்தஸ், ஜோதிஷம், கல்பம் என்று பிரிவுகள் இருந்தாலும், இதில் பார்க்கும் பிரிவுகள் இருந்தாலும் ஜோதிஷம் வானசாஸ்திரமாக பாடல்களாக எழுதப்பட்டுள்ளன. கல்பம் என்பதை சமய சடங்குகள், இவை சமய சடங்குகளாக உள்ளன. இப்போ பார்க்கும் பொழுது நாம் முன் தோன்றிய ஆண்டுகளுக்கு முன்பு ஏன் கிறிஸ்துவர்கள் ஜோதிடத்தை பார்ப்பதில்லை, முஸ்லீம் நண்பர்கள் ஏன் பார்ப்பதில்லை என்பதெல்லாம் அதற்குண்டான காரணிகள் என்று சொல்லும் பொழுது, அதாவது புத்தர் என்று சொல்லக்கூடியவர் பார்க்கும் பொழுது அந்த கோள்களின் தன்மையை பற்றி முழுதுமாக தெரிந்து கொண்டார். இயேசு பிரானும் பார்க்கும் பொழுது பைபிளில் குறிப்பிட்டிருக்கின்றன. அதாவது 7 ஜோதிகள் வந்ததாக, 7 ஜோதி தூண்கள் இருப்பதாக பைபிளிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நபிகள் நாயகமும் 7 கடலுக்கு அப்பால் இறைவனை கண்டதாக குரானில் கொடுக்கப்பட்டு உள்ளன. இவை அனைத்துமே என்று பார்க்கும் பொழுது 7 7 என்று சொல்லக்கூடிய கோள்களை மட்டுமே குறிப்பிட்டுள்ளார்கள். அதே சமயம் புத்தரும் சரி, இயேசுவும் சரி, நபிகள் நாயகமும் சரி ஜோதிட கருத்துக்களை மறைமுகமாக கூறியுள்ளனரே தவிர அவர்கள் அதை வெறுக்கவில்லை. அவர் சாமியாடி சில தன்மைகள் உடையவர்களை மட்டுமே அவர்கள் வெறுத்தார்கள். அதே சமயம் கிறிஸ்துவத்தில் ஏன் ஜோதிடத்தை வெறுக்கக்கூடிய காரணம் என்னென்னா, அந்த யூத அரசருக்கு ஜோதிடர்கள் இது மாதிரியான தேவகுமாரன் அவதரிப்பார் என்று சொன்னதனால் 3 வயதுக்குட்பட்ட நிறைய குழந்தைகளை அவர் மரணித்ததனால் ஜோதிடர்கள் மீது அவர்களுக்கு வெறுப்பு ஏற்பட்டு அதற்கு பிறகு கிறிஸ்து பிறந்த பிறகு ஜோதிடத்தை பற்றி அவர்கள் நூல்கள் எதுவும் வெளிவிடப்படவில்லை. அதே சமயம் பார்க்கும் பொழுது மற்ற சமய சடங்குகளில் பார்க்கும் பொழுது நபிகள் நாயகமும் அவருடைய அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் தான். இஸ்லாம் மதம் என்று நம்ம சொல்ல முடியாது, வழிபாடுகளின் ஒரு மார்க்கம் என்று சொல்லலாம். அந்த வழிபாடு முறைகளை அவங்களும் வச்சுருக்காங்க. இப்போ இந்துக்களில் பார்க்கும் பொழுது புத்தர் அவர் சொல்கிற கொள்கைகளையும் வைத்திருக்காங்க. சொத்தத்தில் இவங்க 3 பேரும் சொல்லக்கூடிய விஷயம் என்று சொல்லக்கூடியது ஒன்று, இறைவனை நம்புங்கள் என்று சொல்லக்கூடியது பார்க்கும் பொழுது இவை ஜோதிடத்தில் வரவில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஜோதிடத்தில் பரிகாரம் என்பது கிடையாது. ஜோதிடத்தில் கல்பம் என்று சொல்லக்கூடிய சமய சடங்குகள் செயல்படுகின்றன. நம்முடைய பாரத நாட்டில் என்று பார்க்கும் பொழுது சமய சடங்குகளும், அதாவது சமய சடங்குகள் கை போன்றது, அதே சமயம் பார்க்கும் பொழுது ஜோதிஷம் என்று கண் போன்றது. இவை இரண்டும் ஒன்றுக்கொன்றாக பின்னி இணைந்துள்ளது. ஆகவே தான் நாம் பரிகாரம் அப்படி கோயில் வழிபாடை பற்றி நாம் சொல்கிறோம். இதே மேலை நாடுகளில் பார்க்கும் பொழுது அவர்கள் இதை வானவியல் சாஸ்திரமாக தான் இன்னும் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். சரி, இப்போ இதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே ஒருவர் நீங்களே உங்கள் செல்ஃப் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய நீங்கள் யார், நீங்கள் ஏன் இந்த பிறவியில் கஷ்டப்படுறீங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு உண்டான விடைகள் கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பார்க்கும் பொழுது கோள்கள் என்று சொல்லக்கூடியவை பார்க்கும் பொழுது நமசிவாய என்ற தத்துவத்தில் தான் உள்ளன. நா என்றால் மண், மா என்றால் நீர், சி என்றால் நெருப்பு, வா என்றால் காற்று, யா என்றால் ஆகாயமும். குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், சனி இவை ஐந்தும் கோள்களாகும். அதாவது இது ஐந்தும் கோள்கள். சூரியனும் சந்திரனும் பார்க்கும் பொழுது நட்சத்திர கோள்களாக கணக்கிடப்பட்டுள்ளன.
இவை மட்டுமே தான் அந்த காலகட்டங்களில் எழுதும்போது 7 கடல் 7 ஜோதிகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளன. அதன் பிறகு ஜோதிட வளர்ச்சி, பாரசாரர் இது மாதிரியான வளர்ச்சிகள் வந்ததுக்கப்புறம் தான் ராகு, கேது, மாந்தி, இப்போ யுரேனஸ், நெப்டியூன் என்று சொல்லக்கூடிய முறைகள் அதிகமாக வந்திருக்கின்றன. அதே சமயம் பார்க்கும் பொழுது மண் என்று சொல்லக்கூடியது குருவையும், நீர் என்று சொல்லக்கூடியது சுக்கிரனையும், நெருப்பு என்று சொல்லக்கூடியது பார்க்கும்போது செவ்வாயும், காற்று என்று சொல்லக்கூடியது புதனையும், ஆகாயம் என்று சொல்லக்கூடியது சனியும் குறிக்கிறது. இப்போ சுக்கிரன் அப்படின்னு பார்க்கும்போது சந்திரனாக, அதாவது கிரகங்களின் தாயாகவும், நெருப்பு என்று கூடிய செவ்வாய் சூரியன், அதாவது கிரகங்களின் தந்தையாகவும் வான்மண்டல வீதியிலே இருக்கிறார்கள். இப்போ பார்க்கும் பொழுது இந்த நமச்சிவாய தத்துவங்களும் அதே மாதிரி ஜோதிடத்தில் நாங்கள் ஒரு வார்த்தை சொல்லுவோம், விப்கயர்னு சொல்லுவோம். வயலட், இண்டிகோ, ஆரஞ்சு அப்படிங்கிற மாதிரியான க்ரீன், இது மாதிரியான வார்த்தைகளை சொல்லுவோம். அந்த விப்கோ கயர் கோட்பாடுகள் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பற்றியும் அடுத்தடுத்து வரக்கூடிய வகுப்புகளில் மிக விரிவாக நான் உங்களுக்கு சொல்லித்தரலான் இருக்கேன். அதே மாதிரி பார்க்கும் பொழுது கர்மா என்று சொல்லக்கூடியது உண்டா இல்லையானா கண்டிப்பாக கர்மா என்று சொல்லக்கூடியது உண்டு. ஒரு மனிதனானவன் பிறக்கும் பொழுதே அவனுடைய ஜனனத்தில் கர்மா என்று சொல்லக்கூடியது ஆரம்பித்து விடுகிறது. 1 சஞ்சீத கர்மா, 2 கிரியான கர்மா, 3 பிரயாசித்திய கர்மா. இந்த 3 கர்மாக்களும் இந்த சஞ்சீத கர்மா என்று சொல்லக்கூடியது என்று பார்க்கும் பொழுது ஒருவர் புனர்ஜென்மத்தில் செய்த பாபங்களின் அடிப்படையில் தோன்றுவதாகும். கிரியான கர்மா என்று சொல்லக்கூடியது அவர் இப்பிரிவியிலும் செய்யக்கூடிய பாப புண்ணியங்கள். பிரயாசித்த கர்மா என்று சொல்லக்கூடியது அந்த கர்மவினையை எந்த வகையில் எந்த காலகட்டத்தில் சமய சடங்குகள் மூலமாக சரி செய்யலாம் என்று சொல்லப்பட்டு உள்ளன. இது போன்ற அனைத்து விதமான தன்மைகளையும் எங்களுடைய வேதா ஜோதிட வித்யாலயத்தின் மூலமாக நேரடி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் துவக்கப்பட உள்ளன. எனவே இப்போ இரண்டாம் கிளையாக Rasipiram த்திலும் அதற்கு பிறகு Dharmapuri மாவட்டத்திலும் எங்களுடைய பயிற்சி பள்ளியானது ஆரம்பிக்கப்பட உள்ளது. எனவே ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இந்த ஒரு வாய்ப்பினை கற்றுக்கொண்டு, ஏன்னா ஒருவர் தானம் என்று இருக்கிறதை கொடுக்கலாம், எங்களிடம் இருப்பது கல்வி ஞானம். நாங்கள் அதுக்கு உண்டான குறைவான கட்டிடத்தில் நிறைவான சேவையை செய்வதும் மக்களிடையே இந்த ஜோதிடத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு கொண்டு வருவதற்காகவே ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனமாகும். இது அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனமாக கருதப்படுகிறது, AV astrology research centre என்ற நாமத்து பெயரில். எனவே அனைவரும் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து நீங்கள் ஆன்லைன்லேயும் கற்றுக்கலாம், ஆஃப்லைன்லேயும் கற்றுக்கலாம். ஆஃப்லைன்லன்னா சனிக்கிழமை தோறும் Rasipiram த்திலையும், ஞாயிற்றுக்கிழமை salem மற்றும் Dharmapuri யிலையும் வகுப்புகள் உள்ளன. மேலும் என்னை தொடர்பு கொள்வதற்கு 9629679620, 9629679781 இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு தங்களுடைய வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வாருங்கள், ஜோதிட கலையை வளர்ப்போம். அனைவரும் நன்ற தலைசிறந்த மாணவர்களாக தங்களை முதலில் சரி செய்து கொண்டு தங்களுடைய இல்லத்தை மென்மேலும் கொண்டு வருவதற்கான தங்களை எங்களுடைய வேதா நிலையம் என்று சொல்லக்கூடியது உங்களை அன்போடு அழைக்கிறது. அனைவரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.